வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட இலுப்பூர் கிராமத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கொடியேற்றி பெயர் பலகை திறப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இலுப்பூர் கிளை நிர்வாகிகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு குட்டி மற்றும் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட பொறுப்பாளர்களுக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்பட்டது. திருவள்ளூர் மற்றும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கிளை பொறுப்பாளர்களாகிய எஸ் குப்பன் தலைவர், ஏ அமுல்ராஜ் துணைத் தலைவர், டி மணிபாலா செயலாளர், பி விஸ்வா துணைச் செயலாளர், ராஜ்குமார் பொருளாளர், பி முருகையன் துணை பொருளாளர் ஆகிய பொறுப்பாளர்களும் சிறப்பாக செயல்பட்டனர். மற்றும் கிளை உறுப்பினர்கள் முன்னிலையில் விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவும் பரிமாறப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ராஜ்குமார்.